வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்திய அரசியலமைப்பு லெசன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஏற்கனவே நம்ம 2 பார்ட்டு கொடுத்துட்டோம். அது ரெண்டுமே நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குப்பா, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது part 3. இதோட இந்த லெசன் முடிஞ்சிரும்ப்பா. இந்த part 3ல் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த சங்கர்லிங்கனார் அவர்களை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த சங்கர்லிங்கனார் அவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காந்தியவாதியும் இந்திய விடுதலைக்காக போராடிய தமிழ் வீரரும் ஆவார் அப்படிங்காங்க. இவர் வந்து காந்திய வழியில் வந்து போராடின தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அப்படிங்கிறாங்க. 1895இல் விருதுநகர் மாவட்டம் மண்மலைமேடு கிராமத்தைச் சேர்ந்த கருப்பசாமி வள்ளியம்மாளுக்கு மகனாக பிறந்தார் அப்படிங்காங்க. இவங்க எப்போ பிறந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1895இல். எங்கே பிறந்திருக்காங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் மண்மலைமேடு அப்படிங்கிற கிராமத்தில் வந்து இவங்க பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. 1917இல் இந்திய தேசிய காங்கிரஸில் இணைந்தார் அப்படிங்காங்க. இந்திய தேசிய காங்கிரஸில் எப்போ சேர்ந்திருக்காங்கன்னா 1917. இவங்க பிறந்தது பார்த்தீங்கன்னா 1895. ராஜாஜியின் மீது ஏற்பட்ட ஈர்ப்பால் விடுதலை போராட்டத்தில் பங்கேற்ற சங்கரலிங்கனார் 1930இல் காந்தியுடன் தண்டி யாத்திரை உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கு பெற்றார் அப்படிங்கிறாங்க. இவங்க யாரோட ஈர்ப்பால் வந்து விடுதலை போராட்டத்துக்குள்ள வந்தாங்க அப்படின்னா ராஜாஜியோட ஈர்ப்பால தான் வராங்க. ஆனால் இவங்க வந்து 1930ல் காந்தியோட சேர்ந்து அந்த தண்டி யாத்திரையிலையும் அவங்க பங்கேற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. மதராஸ் மாநிலத்திலிருந்து தெலுங்கு பேசும் மக்களை பிரித்து சென்னையை தலைநகராக கொண்டு தனி மாநிலம் அமைக்க வேண்டும் என்று பொட்டி ஸ்ரீராமலு 1952இல் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினார் அப்படிங்கிறாங்க. இந்த பொட்டி ஸ்ரீராமலு அப்படிங்கிறவங்க வந்து ஆந்திராவை சேர்ந்தவங்கப்பா. அவங்க 1952ல் வந்து மதராஸ் மாகாணத்திலேருந்து எங்களுக்கு ஆந்திராவை பிரித்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்க உண்ணாவிரதம் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து சென்னை எப்படி இருந்துச்சு தெரியுமா? ஆந்திரா, நம்ம தமிழ்நாடு, கேரளா, ஒடிசா வரைக்கும் சேர்ந்து இருந்துச்சு. அதைத்தான் மாகாணம் அப்படிம்பாங்க. அது மதராஸ் மாகாணம் மாநிலம் அப்படின்னாங்க. அதில் வந்து எங்களுக்கு ஆந்திராவை பிரித்து கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த பொட்டி ஸ்ரீராமலு அவர்கள் வந்து உண்ணாவிரதம் இருந்திருப்பாங்க. அவங்க இருந்தோன்னே வந்து அவங்க இறந்து போயிடுவாங்க. அவங்க இறந்து போனோன்னே வந்து இந்த பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையாகும். அப்படி பெரிய பிரச்சனை ஆன உடனே 56ல் வந்து மதராஸ் பெரிய பிரச்சனை ஆனோடனே அவங்க 56ல் வந்து ஆந்திராவை பிரித்து கொடுத்துருவாங்க. அதுக்கு பிறகு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மதராஸ் மாநிலத்தை வந்து தமிழ்நாடு என பெயர் மாற்ற வேண்டும் என கோரி சங்கர்லிங்கனார் வந்து உண்ணாவிரதம் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஆந்திரா வேணும்னு சொன்னோன்னா அவங்களுக்கு ஆந்திராவை பிரித்து கொடுத்துட்டீங்கல்ல, அப்போ அந்த மதராஸ் மாநிலத்தை எங்களுக்கு தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பேர் மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த சங்கர்லிங்கனார் அவர்கள் வந்து உண்ணாவிரதம் இருப்பாங்க. அவங்க எப்போ இருப்பாங்கன்னு பாருங்கப்பா. 1956ல் பெயர் மாற்றம் உள்ளிட்ட 12 கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜூலை 27 அன்று விருதுநகரில் வந்து அவங்க உண்ணாவிரத்தை தொடங்கியிருப்பாங்க. 1956 ஜூலை 27ல் தொடங்கியிருப்பாங்க. அந்த உண்ணாவிரத போராட்டம் 75 நாட்களை கடந்தது. அவங்க வந்து 75 நாள் உண்ணாவிரதம் இருந்திருப்பாங்க. அவங்க உடம்பு வந்து ரொம்ப நலிவுற்று போயிருக்கும். அப்போ அண்ணாதுரை, சிவஞானம், ஜீவானந்தம் இவங்கெல்லாம் போய் அவங்க உண்ணாவிரதத்தை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்லுவாங்க. அவங்க அதை ஏற்க மாட்டாங்க. 1956 அக்டோபர் 13 அன்று 76வது நாள் வந்து அவங்க வந்து இறந்து போயிடுவாங்க. 75 நாள் ஜூலை 27 ஆரம்பித்து 75 நாள் உண்ணாவிரதம் இருப்பாங்க. அண்ணா, சிவஞானம், இவங்க ஜீவானந்தம் இவங்கெல்லாம் போய் உண்ணாவிரதத்தை கைவிடும்படி அவங்ககிட்ட சொல்லுவாங்க. அதை அவங்க ஏற்க மாட்டாங்க. ஏற்காம அக்டோபர் 13 வந்து 76வது நாள் வந்து அவங்க வந்து இறந்து போயிடுவாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இந்த பாக்ஸில் ஒரு சட்டம் மட்டும் கொடுத்துருக்காங்கப்பா. வரதட்சணை ஒழிப்பு சட்டம் எப்பன்னு கேட்டிங்கன்னா 1961. பயங்கரவாத தடுப்பு சட்டம்னா 2002 மார்ச். சரிங்களா? அடுத்து நம்ம தமிழ்நாடை வந்து பெயர் மாற்றம் பண்ணது வந்து எப்படி மாற்றுனாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதராஸ் மாகாணத்தை தமிழகம் என பெயர் மாற்றம் கோரி திரு சங்கர்லிங்கனார் வந்து அவங்க 27/7/56 முதல் 13/10/1956 வரை 76 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து அவங்க இறந்து போயிட்டாங்க. அது வந்து மதராஸ் மாநில பெயர் மாற்ற சட்டம் ஜனவரி 14 1969 அன்று தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டதுங்காங்க. 56ல் அவங்க இறந்து போயிடுவாங்க. ஆனால் அண்ணா ஆட்சிக்கு வரும்போது 69ல் தான் ஜனவரி 14 பொங்கல் அப்போ நீங்கள் சரி சந்தோஷமா இருங்க, உங்களுக்கு பொங்கல் பரிசு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா கொடுத்துட்டாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் தான் வந்து தமிழ்நாடுன்னு பெயர் மாற்றிருக்காரு. காந்திய வழியில் உண்ணா நோன்பிருந்து உயிர் நீத்தவர் வந்து இந்த சங்கர்லிங்கனார் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து தேர்வுக்குழு பற்றி ஒன்று சொல்லியிருக்காங்க பாருங்கப்பா. தேர்வுக்குழுவில் குறைந்த எண்ணிக்கையில் உறுப்பினர்களை குறிப்பிட்ட காரணங்களுக்காக நியமிக்கப்பட்டிருந்தனர். இந்த தேர்வுக்குழு முறைமை வெஸ்ட்மினிஸ்டர் நாடாளுமன்ற மக்களாட்சி முறையிலிருந்து பிறந்தது ஆகும் அப்படிங்காங்க. இந்த தேர்வுக்குழு முறை வந்து எங்கேருந்து பிறந்தது அப்படின்னா வெஸ்ட்மினிஸ்டர் நாடாளுமன்ற மக்களாட்சி முறையிலிருந்து பிறந்தது அப்படிங்கிறாங்க. மாநிலங்களவை விதிகள் மற்றும் நடைமுறையின் உறுப்பு 125 கீழ் எந்த ஒரு குறிப்பிட்ட சட்ட முன்வரைவையும் தேர்வுக்குழுக்கு அனுப்பும்படி எந்த ஒரு உறுப்பினரும் தீர்மானம் கொண்டு வர முடியும் அப்படிங்காங்க. அதாவது நம்ம சட்ட முன்வரைவு வந்து நாடாளுமன்றத்தில் கொண்டு வரோம் இல்லைங்களா, அந்த கொண்டு வர சட்ட முன்வரைவுகளை வந்து தேர்வுக்குழுவுக்கும் நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு அந்த உறுப்பு வந்து 125 வந்து சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அந்த சட்ட முன்வரைவை எப்படி நாடாளுமன்றத்தில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அமைக்கப்பட்ட குழு தான் இந்த தேர்வுக்குழுன்னு சொல்கிறாங்க. தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அந்த சட்ட முன்வரைவு தேர்வுக்குழுவின் பரிசீலனைக்கு அனுப்பப்படுங்கிறாங்க. அவங்க வந்து அந்த 125 படி வந்து அந்த சட்ட முன்வரைவு வந்து தேர்வுக்குழுவுக்கு வந்து அனுப்பி வைப்பாங்க. அப்புறம் அனுப்பி வைக்கிறத அந்த தேர்வுக்குழு வந்து அதை வந்து பரிசீலிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வாறு தீர்மானம் கொண்டு வருவதற்கு தேர்வுக்குழுவின் மொத்த உறுப்பினர்களில் 1/3 பங்கினர் குறைந்தபட்ச உறுப்பினராக அவையில் இருப்பது அவசியம் அப்படிங்கிறாங்க. அந்த தேர்வுக்குழுவோட தீர்மானம் கொண்டு வந்த பிறகு அந்த தேர்வுக்குழு வந்து அதை பரிசீலிப்பாங்கல்ல, அந்த பரிசீலித்து முடிவெடுக்கிறதுக்கு வந்து அதில் 1/3 பங்கு உறுப்பினராவது அந்த அவையில் வந்து இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இவ்வாறு முன்மொழியப்படும் தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பு வெற்றி தோல்வியின்றி முடிந்தால் அவைக்கு தலைமை ஏற்பவரின் முடிவே இறுதியாகுங்கிறாங்க. இப்போ 3/3 பங்கு பேர் அங்கே இருக்காங்க, இந்த மாதிரி தீர்மானம் கொண்டு வராங்க, அது வெற்றி தோல்வி இல்லாமல் நடுநிலைமையாக இருக்குது, ரெண்டு பக்கமும் 10 10 ஓட்டுலேயே இருக்குது அப்படின்னா அவங்க அந்த அவை தலைவர் வந்து என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான் இறுதியான முடிவு அப்படின்னு சொல்கிறாங்க. சட்ட முன்வரைவில் குறிப்பிட்ட ஏதேனும் ஒரு அம்சம் குறித்து ஆய்வு செய்யப்பட வேண்டும் எனில் அதற்கான ஒரு துணைக்குழுவை தேர்வுக்குழு அமைக்கலாம் அப்படிங்கிறாங்க. அது சட்ட முன்வரைவுகளை ஏதாவது ஒரு முக்கியமான அம்சம் வந்து ஆய்வு செய்யணும் அப்படின்னா அதுக்கு ஒரு துணைக்குழுவையுமே வந்து இந்த தேர்வுக்குழு வந்து அமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செயல்முறையில் ஏதேனும் கேள்விகள் எழுந்தால் அதை மாநிலங்களவை தலைவர் பார்வைக்கு கொண்டு செல்ல வேண்டும் அப்படிங்கிறாங்க. இந்த செயல்முறையில் அவங்களுக்கு ஏதாவது சரி வரல அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா அதை வந்து அவங்க மாநிலங்களவை தலைவரோட கவனத்திற்கு அவங்க கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சட்ட முன்வரைவு ஒரு அவையில் நிறைவேற்றப்பட்டு மற்றொரு அவையால் நிராகரிக்கப்படும் போது அல்லது ஏதேனும் ஒரு ஆட்சேபனை எழுப்பப்படும் போது 6 வாரத்திற்கும் அதிகமாக இழுபறி நிலை நீடிக்கும் போதும் குடியரசுத் தலைவர் ஈரவைகளின் கூட்டு கூட்டத்தை கூட்டி தீர்வு காணலாம் அப்படிங்காங்க. ஒரு சட்ட முன்வரைவு வந்து ஒரு அவையில நிறைவேறிடுச்சு, அதாவது மக்களவை மாநிலங்களவை ரெண்டு அவையில நிறைவேறணும் இல்லைங்களா? இது வந்து ஒரு அவையில நிறைவேறிடுச்சு, இன்னொரு அவையில நிறைவேறாம இருக்கு, இழுபறியாவே இருக்கு. இந்த இழுபறி வந்து 6 வாரத்துக்கு மேலையும் வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா உடனே குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு அவையை சேர்ந்தவங்களையும் சேர்த்து ஒரு கூட்டு கூட்டம் ஒன்று, ஒரு கூட்டத்துக்கு ஒன்று அழைப்பு விடுவாங்க. அப்போ ரெண்டு பேரும் பேசி இந்த சட்ட முன்வரைவை வந்து நீங்கள் சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுவாங்க. கூட்டு கூட்டத்துக்கு அழைப்பு விடுறது மட்டும்தான்ப்பா குடியரசுத் தலைவர். ஆனால் இந்த கூட்டு கூட்டத்துக்கு வந்து தலைமை தாங்கிறவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சபாநாயகராக தான் இருப்பாங்க. சரிங்களா? இது பாருங்க, அந்த முன்வரைவுகளை அமர்ந்துள்ள ஈரவைகளின் மொத்த உறுப்பினர்களின் பெரும்பான்மையான வாக்குகளை பெற்றால் அந்த முன்வரைவு நிறைவேற்றப்படும் அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரையும் உட்கார வச்சு ஓட்டு போட சொல்லி எந்த பக்கம் வந்து ஓட்டு அதிகமாக இருக்கோ அதை வந்து அவங்க ஏற்றுக்கிடுவாங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் பண முன்வரைவு அல்லது அரசியல் அரசமைப்பு திருத்த சட்டம் ஆகியவற்றின் போது இது போன்ற கூட்டு கூட்டத்தினை கூட்டி சட்டமாக இந்திய அரசியலமைப்பு அனுமதிக்கவில்லை அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஒரு சாதாரண முன்வரைவை எதுக்குனாலும் போட்டுக்கோங்க, ஆனால் பண முன்வரைவுக்கு வந்து கூட்டு கூட்டம் கிடையாது. அதே நேரம் வந்து அரசமைப்பை திருத்தணும் அப்படின்னா அதுக்கும் வந்து முன்வரைவு வந்து கூட்டு கூட்டம் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இதோட இந்த லெசன் முடியுதுப்பா. இது வந்து உங்களுக்கு இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து இதை +2 கொஞ்சம் படிச்சுட்டு நம்ம 10th போகும்போது வந்து உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும்ப்பா. இன்னும் அடுத்தடுத்த லெசனை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.